வணக்கம் நண்பா. காலம் என்றும் உனக்கானதாகவே இருக்கும் என்று நினைத்து விடாதே. உனக்கான வாய்ப்புகள் சில நேரம் கிடைக்கும் போதே அதை பயன்படுத்தி உன் கடமையை செய்துவிடு. அதுவே உனக்கான முன்னேற்றத்தை தரும். வெற்றி என்பது ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும். இங்கு நிறைய மனிதர்கள் உலகத்திற்கு வெற்றியாளராக தெரிகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதில்லை. உங்களுக்கு கிடைக்கும் வெற்றியை மகிழ்ச்சியுடனும் நன்றி உணர்வுடனும் ஏற்றுக்கொள்ளுங்கள். வெற்றிகளை கொண்டாட பழகுங்கள். அது மேலும் வெற்றி தரும் சூழ்நிலைகளை உருவாக்கும். இவர்கள் இப்படித்தான் என்று முடிவு செய்யாதீர்கள். அவர்கள் சூழ்நிலையில் நின்று பார்த்தால்தான் அவர்கள் செய்வது சரியா தவறா என்பது புரியும். கடினமான சூழ்நிலையில் உங்களுக்கு மற்றவர்கள் உதவாத போது உங்கள் கண்களில் வரும் கண்ணீர் உங்களுக்கு உலகத்தை பற்றிய ஆழ்ந்த புரிதலை தருகிறது. ஆனால் அங்கே நின்று விடாமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதுவே கடினமான சூழ்நிலையை கடக்க உதவும். காலம் எல்லா காயங்களையும் ஆற்றுவது கிடையாது. ஆனால் காலம் வலியோடு எப்படி வாழ்வது என்பதை கற்றுத் தருகிறது. சில வலிகள் காலப்போக்கில் நமக்கு பழகிப் போகிறது. எல்லோருடைய வலிகளையும் புரிந்து கொள்ள தேவையில்லை. ஆனால் எல்லோருக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்தாலே போதும். யாரையும் காயப்படுத்தும் எண்ணம் எப்போதும் தோன்றாது. முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வலிகளும் பழகிப் போகும். நம்மை தேடி வரும் அன்பு நாம் தேடும் அன்பை விட அழகானது. ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடும். சில சமயம் மகிழ்ச்சியாக, சில சமயம் சோகமாக. எப்படி மாறினாலும் ஒன்று மட்டும் உறுதி, எதுவும் நிரந்தரம் இல்லை. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவைப்படுவதில்லை. சில மறதிகள் போதுமானது. ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல. அவர் பேசிய விஷயங்களை மற்றவரிடம் கூறாமல் இருப்பதே அந்த நட்புக்கு நாம் தரும் மதிப்பு. சிறிய குறைகள் பெரிதாகி விடுகிறது அன்பு இல்லாத இடத்தில். பெரிய குறைகள் மன்னிக்கப்படுகிறது அன்பானவர்கள் இதயத்தில். புரிதல் இருந்தால் பிரிதல் இல்லை. எதை செய்தாலும் முழு ஆர்வத்துடன் செய்யுங்கள். ஆர்வத்துடன் செய்யும் செயல்களே உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. எல்லாரும் உங்களை மதிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். மனிதர்கள் அவரவர் புரிதலுக்கு ஏற்பவே நடந்து கொள்கிறார்கள். உங்களுக்கு மற்றவர்களை மதிக்க தெரியும். நீங்கள் மற்றவர்களை மதித்து அன்புடன் நடத்துங்கள். உங்களை மதிக்காத மனிதர்கள் மீது வெறுப்பை காட்டாமல் சிறு புன்னகையை காட்டிவிட்டு செல்லுங்கள். தினமும் காலையில் எழுந்தவுடன் இருபது நிமிடங்கள் அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. அந்த நேரத்தில் தான் உங்கள் மனது அன்றைய நாளை எப்படி வாழ வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அமைதியாக அந்த நிமிடத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்றைய நாள் சிறப்பானதாக மாறும். நாளை என்பது இன்றை விட சிறந்த நாள் என்று நீங்கள் செய்யும் வேலையை தள்ளி போடாதீர்கள். நிகழ்காலம் என்பதே உங்கள் கைகளில் இப்போது உள்ளது. தள்ளி போடுவது என்பது ஒரு தீய பழக்கம். அது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு நோய் போன்றது. இந்த தருணத்தை முழுமையாக வாழப் பழகுங்கள். உங்களால் முடிந்ததை இப்பொழுதே செய்து பழகுங்கள். வாழ்க்கையில் முன்னேறலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பொருட்களை சேர்த்துக் கொண்டே இருப்பது உங்களுக்கு உண்மையில் மகிழ்ச்சியை தராது.
அது மேலும் உங்களுக்கு சுமைகளையே தருகிறது. எதுவுமே தேவையான அளவு மட்டுமே இருந்தால் போதுமானது. அது உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரும். பெரிய முன்னேற்றங்கள் அடைய நினைப்பவர்கள் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெரிய விஷயங்கள் சற்று நேரம் எடுக்கும். அதை கண்டு வெறுத்து போகாமல், ஆர்வமிழக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். உங்கள் கவனம் முழுவதும் இலக்கின் மீது வைத்து செயல்பட்டால் அங்கு உங்களுக்கு வெற்றியும் நிச்சயம். உங்கள் வளர்ச்சி என்பது எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் நிகழலாம். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அமைதியாக இருக்கும் மனிதர்களே சக்தி படைத்த மனிதர்களாக இருக்கிறார்கள். அதிகமாக பேசிக் கொண்டிருக்கும் மனிதர்கள் எல்லாம் அறிவாளிகள் கிடையாது. தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்களை பேசும் மனிதர்களே அறிவாளிகள். எதுவும் உங்களை தடுத்து நிறுத்துவது இல்லை. உங்கள் மனநிலையே உங்களை தடுக்கிறது. உங்களுக்கு நீங்கள் கூறிக்கொள்ளுங்கள், என் முயற்சியை இங்கு யாராலும் தடுக்க முடியாது என்று, என்னால் வெற்றிகரமான மனிதனாக மாற முடியும் என்று. உங்கள் மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த மாற்றமே உங்களுக்கு முன்னேற்றத்தை தருவதற்கான வழிகளையும் காட்டும். எந்த சூழ்நிலைகளும் நம்மை விட வலிமையானது கிடையாது. கடினமான சூழ்நிலையை நம்மால் நிச்சயம் கடக்க முடியும். மன உறுதியுடன் அந்த சூழ்நிலையை கடக்க முயற்சி செய்யுங்கள். துன்பங்கள் கடந்தால் இன்பமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். தன்னைத்தானே மதிக்கத் தெரியாத மனிதன் மற்ற மனிதர்களையும் மதிப்பதில்லை. தன்னைத்தானே மதிக்கத் தெரிந்த மனிதன்தான் தன்னம்பிக்கை நிறைந்த மனிதனாக இருக்கிறான். அவனேதான் மற்றவர்களையும் மதிக்கும் மனிதனாக திகழ்கிறான். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.